ராஜேந்திர சோழன் பிரதமர் மோடி, நரேந்திர சோழனே வருக வருக. பிரதமர் மோடியை வரவேற்கும் வாழ்க்கையின் தத்துவங்கள். பிரதமர் மோடியின் சாதனைகளை ராஜேந்திர சோழரின் சிறப்புகளுடன் ஒப்பிட்டு அவரது தலைமைத்துவத்தை போற்றும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நரேந்திர சோழனே வருக வருக. வாழ்க்கையின் தத்துவங்கள். வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 1000 ஆண்டு கால வரலாற்றின் கம்பீரக் குரல் ஒன்று நம் செவிகளில் இன்றும் ஒலிக்கிறது. அது கடல் கடந்தும் தன் வெற்றிக் கொடியை நாட்டிய மாமன்னன் ராஜேந்திர சோழரின் புகழ். அறிவு, வீரம், நிர்வாகத்திறன் என சகலமும் ஒருங்கே அமையப் பெற்ற அவர் இன்றும் நம் தேசத்தின் பெருமைக்குரிய அடையாளமாய் மிளிர்கிறார். இன்றும் அதே போன்றதொரு தீர்க்கதரிசனமான தலைமை, அதே போன்றதொரு திண்மையான மன உறுதி இந்தியாவின் புதிய அத்தியாயத்தை எழுதி வருகிறது. ஆம், நமது மாண்புமிகு பிரதமர் திரு. நரேந்திர மோடி அவர்கள். கடந்த பத்தாண்டுகளில் இந்தியா கண்ட டிரான்ஸ்ஃபார்மேட்டிவ் மாற்றங்களுக்கு இவரே காரணம். ராஜேந்திர சோழன் கலைக்கும் கட்டிடக்கலைக்கும் விவசாயத்திற்கும் அளித்த முக்கியத்துவம் உலகறிந்த ஒன்று. அவர் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் அன்று நிலவிய மாபெரும் தொழில்நுட்ப மற்றும் கலை நுணுக்கத்திற்கு சான்று. அதேபோல் நீர் மேலாண்மையில் அவர் செய்த சாதனைகள் 1000 ஆண்டுகளுக்குப் பின்னரும் நம்மை வியக்க வைக்கின்றன. இதேபோல் பிரதமர் மோடி அவர்களின் தலைமையிலும் இந்தியா தனது உள்கட்டமைப்பை மறுவரையறை செய்துள்ளது. தேசிய நெடுஞ்சாலைகள், உலகத்தரம் வாய்ந்த சாலைகள் இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் இணைப்பை ஏற்படுத்தி பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திடுகின்றன. ரயில்வே மறுசீரமைப்பு, வந்தே பாரத் போன்ற அதிநவீன ரயில்கள் பயண அனுபவத்தையே மாற்றியுள்ளன. சரக்கு போக்குவரத்துக்கான பிரத்யேக தடங்கள் நாட்டின் வர்த்தகத்திற்கு புத்துயிர் ஊட்டுகின்றன. விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள், புதிய விமான நிலையங்கள், விரிவாக்கப்பட்ட துறைமுகங்கள் இந்தியாவின் ஏற்றுமதி மற்றும் சுற்றுலாத் துறையை பன்மடங்கு பெருக்கியுள்ளன. இவை அனைத்தும் ராஜேந்திர சோழன் தன் சாம்ராஜ்யத்தின் செல்வத்தையும் செல்வாக்கையும் பெருக்கியது போலவே இன்றைய இந்தியாவின் பொருளாதார பலத்தை மேம்படுத்துகின்றன. ராஜேந்திர சோழர் தன் ஆட்சியில் நிர்வாகத்தில் துல்லியத்தையும் நீதியையும் நிலைநாட்டினார். மக்கள் நலனை தன் தலையாய கடமையாகக் கருதினார். அதே பாணியில் பிரதமர் மோடி அவர்களின் திட்டங்கள் நாட்டின் கடைக்கோடி மனிதனையும் சென்றடைந்து அவர்களின் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்தியுள்ளன. ஜன்தன் யோஜனா கோடிக்கணக்கான மக்களை வங்கி அமைப்புக்குள் கொண்டு வந்து நிதிச் சேர்க்கையை உறுதி செய்தது. ஆயுஷ்மான் பாரத் உலகிலேயே மிகப்பெரிய சுகாதாரத் திட்டமாக ஏழை எளியோருக்கு இலவச மருத்துவ வசதியை அளிக்கிறது. ஸ்வச் பாரத் அபியான் சுகாதாரத்தை புரட்சிகரமான இயக்கமாக மாற்றி கிராமப்புறங்களில் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தியது. டிஜிட்டல் இந்தியா UPI மூலம் அன்றாட பரிவர்த்தனைகளை எளிமையாக்கியது. அரசு சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கி ஊழலை வெகுவாக குறைத்தது. இவை வெறும் திட்டங்கள் மட்டுமல்ல, இவை கோடிக்கணக்கான இந்தியர்களின் வாழ்வில் ஒளியேற்றிய சாதனைகள். ராஜேந்திர சோழரின் கடற்படை அன்றைய உலகின் மிக சக்தி வாய்ந்த கடற்படையாக திகழ்ந்து தென்கிழக்கு ஆசியா வரை இந்தியாவின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்தியது.
இன்று பிரதமர் மோடி அவர்களின் கீழ் இந்தியா உலக அரங்கில் ஒரு சக்தி வாய்ந்த குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சர்வதேச உறவுகள். இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கை இன்று உலகளாவிய அமைதிக்கும் ஸ்திரத்தன்மைக்கும் ஒரு தூணாக விளங்குகிறது. யோகா தினத்தை உலகமெங்கும் கொண்டு சேர்த்தது, சர்வதேச சூரிய சக்தி கூட்டணியை ஈசா நிறுவியது போன்ற முயற்சிகள் இந்தியாவின் மென்மையான சக்தியை பறைசாற்றுகின்றன. தற்காப்பு பலம், அக்னி, பிருத்வி போன்ற ஏவுகணைகள், தேஜஸ் போன்ற உள்நாட்டு விமானங்கள் இந்தியாவின் பாதுகாப்புத் திறனை பன்மடங்கு அதிகரித்துள்ளன. விண்வெளி சாதனைகள், சந்திரயான் திட்டங்கள் விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியாவின் அசைக்க முடியாத இடத்தை உறுதிப்படுத்தியுள்ளன. ராஜேந்திர சோழன் தனது படைகளின் பலத்தால் நாடுகளை வென்றெடுத்தார். பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவின் அறிவு, தொழில்நுட்பம் மற்றும் ராஜதந்திர பலத்தால் உலக நாடுகளின் மனதை வென்று இந்தியாவின் செல்வாக்கை நிலைநிறுத்தி வருகிறார். நரேந்திர சோழனே வருக வருக! இந்த கோஷம் வெறும் ஒரு வரவேற்பு முழக்கம் மட்டுமல்ல, இது இந்தியாவின் ஆன்மாவில் பொதிந்துள்ள ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடு. தலைமை மீது மக்கள் வைத்துள்ள அசைக்க முடியாத விசுவாசம். ஒரு மாமன்னன் எப்படி தன் மக்களின் நலனுக்காகவும் தேசத்தின் பெருமைக்காகவும் தன்னை அர்ப்பணிப்பானோ, அதே அர்ப்பணிப்பை பிரதமர் மோடி அவர்களிடமும் நாம் காண்கிறோம். அவர் முன்னெடுக்கும் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு முடிவும் இந்தியாவை ஒரு வலிமையான, வளமான உலகத் தலைமையாக மாற்றுவதை நோக்கியே உள்ளது. சவால்கள் பல இருந்தாலும் அவற்றை அசாத்திய துணிச்சலுடனும் தொலைநோக்கு பார்வையுடனும் எதிர்கொண்டு நம் தேசத்தை புதிய உச்சங்களுக்கு கொண்டு செல்லும் ஒரு சாதனையாளர் அவர். ராஜேந்திர சோழன் எப்படி தன் காலத்தின் அடையாளச் சின்னமாய் திகழ்ந்தாரோ, அதேபோல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதிய இந்தியாவின், வளர்ந்த இந்தியாவின், வலிமையான இந்தியாவின் அடையாளமாக மிளிர்கிறார். அவர் வழிநடத்தும் இந்த பிரகாசமான பாதையில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பயணிப்போம். வளர்ந்த இந்தியா 2047 என்ற கனவை நாம் அனைவரும் இணைந்து நிஜமாக்குவோம். இந்த விரிவான ஆய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஆழமான மற்றும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களுக்கு வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி. வணக்கம்.